PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டிசம்பர் 12 சூப்பர் ஸ்டார் அவர்களின் பிறந்தநாள். ஹாப்பி பர்த்டே தலைவா. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் அவர்களை பற்றி பிறந்தநாள் தினத்தன்று அற்புத காவியமாக ஒரு பத்திரிகையில் எழுதியதை தான் நான் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்களும் ஒரு நல்ல நட்பு. ரஜினிகாந்த் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாப்புல, எனக்கு போட்டியாக நீங்கள் சொல்லும்போது சில படங்கள்லாம் இப்போ இருக்கும்போது விஜய் தான், மற்றவங்க படம்லாம் நான் கம்பேர் பண்ண மாட்டேன்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நல்ல நட்பு. சினிமா துறையில் என்னோட முன்ன உள்ளவர் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்க நட்பு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நல்ல நட்பு. இருவருமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கே ஷூட்டிங் இருந்தாலும், இப்போ பொதுவாக ஏவிஎம் ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா 4 ஷூட்டிங் நடக்கும். அதில் கேப்டன் படமும் நடக்கும், இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் படமும் நடந்துகிட்டு இருக்கும். ரெண்டு பேரும் சந்தித்து நல்லா பேசிக்கிடுவாங்க. சில விஷயங்கள்லாம் நீங்கள் இப்படி படம் பண்ணுங்க, இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்த டேரக்டர்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கேட்பார். அந்த கேட்குற கேள்விக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பாரு. அது மாதிரி விஜி விஜின்னு தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்பவுமே கூப்பிடுவாங்க. ரெண்டு பேருக்குள்ளும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நல்ல நட்பு. நட்பு வட்டாரத்தில் வயதில் மூத்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருந்தாலும் இருவருக்குமே நல்ல நட்பாகத்தான் பழகியவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு முறை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் இருந்த உடனே முதல்ல போய் பார்த்துட்டு வந்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பல முறை கூறியிருக்கிறாரு, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்த உடனே முதல்ல என் கையை பிடிச்சிக்கிட்டு என் மனைவிக்கிட்டையும் நீங்கள் கவலைப்படாதாங்க, அவர் திரும்பி வந்துடுவார், அந்த பாபாவோட அருளால் அவர் வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோட, சினிமா வேற அரசியல் வேற இருந்தாலும் எங்களுக்குள்ள இருக்க நட்புகள் அப்படி ஒரு நல்ல நட்புன்னு சூப்பர் ஸ்டார் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர்களும் மற்ற எல்லோர்களுமே சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்குமே நம்ம எல்லோரும் வாழ்த்துறதான். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் யாருக்கும் எதிரி கிடையாது, யாருக்கும் துரோகி கிடையாது. அதுபோல எங்கிருந்து வந்தாலும் தமிழர்களை வாழ வைக்கும் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பல்லாண்டு வாழ என வாழ்த்துவோம். இன்று அவர் 74வது பிறந்த நாள். கேப்டன் ரசிகர் சார்பாகவும் மற்றும் கேப்டன் தொண்டர் சார்பாகவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாளை தெரிவித்துக் கொள்வோம். நம் கேப்டன் விஜயகாந்த் மீது அதிக அன்பு கொண்டவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுமே.